வணக்கம் மக்களே. சீத்தாப்பழம் சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகளும் புதிய கண்டுபிடிப்பும் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை வந்து தொடர்ந்து பார்க்கலாம். மழை காலங்களில் உங்களுடைய டயட்டில் ஒரு பகுதியாக சீத்தாப்பழம் கட்டாயமாக இருக்க வேணுங்க. சீத்தாப்பழத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ பயன்களை குறித்து நம்ம இந்த ஒரு பதிவில் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். சீத்தாப்பழம் அப்படின்றது பலவிதமான ஆரோக்கிய நன்மைகளை கொண்ட ஒரு சத்தான பழம். சீத்தாப்பழத்துடைய தோல், விதை, இலை, மரப்பட்டை அனைத்துமே வந்து மருத்துவ குணம் கொண்டது. சீத்தாப்பழம் பருவகால பழம் அப்படின்றதுனால நம்ம கிடைக்கும் போது கண்டிப்பாக சாப்பிட்றணுங்க. ஸோ வந்து எந்த மாதிரியான நன்மைகள் தருது, ஃபஸ்ட்டு வந்து இதில் இருக்கக்கூடிய சத்துக்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது சீத்தாப்பழத்தில் நீர் சத்து, மாவு சத்து, புரதம், கொழுப்பு அதிகமாக இருக்குது. மேலும் vitamin C, vitamin A, potassium, இரும்பு சத்து போன்றவை அடங்கியிருக்கு. இத்தகைய சத்துகள் சீதாப்பழத்தில் அடங்கி இருப்பதனால தான் இப்பழம் மிகுந்த மருத்துவ பயன்களை கொண்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சீதாப்பழத்தை நம்ம கஸ்டர்ட் ஆப்பிள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஒரு கஸ்டர்ட் அப்படின்ற ஒரு ஐஸ்கிரீம் போன்ற சுவை இந்த பழத்திற்கு இருப்பதனால இதற்கு பெயர் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து சீதாப்பழம் ஜீரண சக்தியை அதிகரிப்பதனால பித்தம், வாந்தி, பேதி, தலை சுற்றல் ஆகியவற்றை குணப்படுத்தும். சீதாப்பழம் சாப்பிட்டால் எலும்பு வந்து உறுதியாகும், பல்லும் வந்து உறுதியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு சீதாப்பழ இலை வந்து அருமருந்து. சீதாப்பழ மரத்தின் வேர் வந்து கரு சிதைவை வந்து கட்டுப்படுத்துகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சீதாப்பழத்தை தொடர்ந்து உண்டு வந்தால் இதயம் வந்து பலப்படும், காசநோய் இருந்தாலும் வந்து மட்டுப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிக உடல் எடை கொண்டவர்களாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சீதாப்பழத்தை டெஃபினட்டாக சாப்பிட்லாம். ஸோ சீதாப்பழம் குளிர் மற்றும் காய்ச்சலை வந்து குணப்படுத்தவும், அதோடைய இலைகளை அரைத்து புண்கள் மேல் வந்து நம்ம பற்று போட்டு வந்தால் புண்கள்லாம் வந்து ஆறும். அது எந்த மாதிரியான புண்களாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஒரு சீதாப்பழத்துடைய வேர்களும் சரி இலைகளும் சரி நமக்கு அவ்வளோ நன்மைகளை கொண்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சீதாப்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் ஆஸ்துமா, காச நோய் இதெல்லாம் கட்டுப்படும், நினைவாற்றல் அதிகரிக்கும். சீதாப்பழத்தை உண்ண செரிமான வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதிகரிக்கும். அதாவது செரிமான பிரச்சனை, நம்ம எவ்வளோ தான் சாப்பிட்டாலும் நமக்கு செரிமான பிரச்சனை இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மலச்சிக்கல் நீங்கும். பிசிஓடி பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்களுக்கு சீதாப்பழம் ஒரு வர பிரசாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இரவில் சீதாப்பழத்தை சாப்பிடும் இதய நோயாளிகளுக்கு இதயம் வந்து பலப்படும். மேலும் நல்ல ஆழ்ந்த தூக்கம் வரும். இதற்கு காரணம் இப்பழத்தில் இருக்கக்கூடிய கால்சியம் மற்றும் மெக்னீசியத்தோடைய தாது பொருட்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மக்களே, சீதாப்பழம் வந்து மழைக்காலங்களில் கிடைக்கும், அது வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் இல்லை. நீண்ட காலமாக அல்சர் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் கூட நீங்கள் சீதாப்பழத்தை டெஃபினட்டாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ சீத்தாப்பழத்தில் அதிக நார் சக்தி இருக்கிறதுனால இவை கொலஸ்ட்ராலோடைய அளவை கட்டுப்படுத்தி இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கும். சீத்தாப்பழத்தில் மெக்னீசியம், பொட்டாசியம் மற்றும் தாதுக்கள் போன்ற அத்தியாவசியம் எல்லாமே வந்து காணப்படுது. எலும்புகளை ஆரோக்கியமாக பாதுகாத்துக்கும். ஸோ இது மட்டும் கிடையாதுங்க, இந்த சீத்தாப்பழத்தில் இது மாதிரியான பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அதனால் நீங்கள் கிடைக்கும்போது மழைக்காலங்களில், குளிர்காலங்களில் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சாப்பிட்லாம். தினம்தோறும் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது போன்ற பதிவுகளுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.